உணர்வு ரீதியாக இருப்பதற்காக நமக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும், இல்லை உடல் ரீதியாக இருப்பதற்காக நமக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும். இது ரெண்டும் சலிச்சிருச்சு புளிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அங்கே ஃபேமிலின்ற அந்த பந்தமே இருப்பதற்கான ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடுது இல்லையா? ரோகிணி, உத்திரம், பூராடம், திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இந்த நட்சத்திரம் ஒரு குடும்பத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே டிவோர்ஸ் நடப்பதற்கான பாசிபிலிட்டி is always there. பொருத்தம் அப்படின்னா இந்த தேதியில் எல்லாருமே என்ன தெரியுமா பண்ணுறாங்க, 10 பொருத்தம் பார்க்குறாங்க. ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் பொருத்தம் பார்க்குறாங்க. அது ரெண்டா கல்யாணம் பண்ணிக்க போகுது இல்லை இல்லையா? என்டையர் ஜாதகத்தை பார்க்கணும். ஒரு ஒரு ஜாதகமும் யூனிக்கான ஒரு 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 விஷயம். ஒரு ஒரு கர்மாக்கும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்குது, அது ரொம்ப யூனிக். அதனோட இந்த கர்மா இந்த கேரக்டர் பொருந்துதா அப்படின்றத பார்க்கணும். பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இந்த மாதிரி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களை நான் பார்த்துருக்குறேன். இவங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆண்கள் பிடிக்குது அப்படின்னா ரொம்ப ஸ்டிஃபாக, ஸ்டபனாக, கம்மியாக பேசக்கூடிய, ரொம்ப மேன்லியாக இருக்கக்கூடிய ஆட்களை வந்து இவங்களுக்கு வந்து பிடிக்குது.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய ராசியை வச்சு நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு என்ன மாதிரியான கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் திரு ராகுல் சிங்காரவேல் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ நீங்கள் தான் வந்து ஃபார்முலாலாம் நிறைய வச்சுருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தமே வந்து நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது இல்லை. திருமணத்தை பற்றி நம்ம எவ்வளோ எபிசோட்ஸ் போட்டாலும் வந்து அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். Because இனிமேலும் வந்து மேரேஜ் அப்படிங்கிறது நடக்க தான் போகுது. அதனால இது நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கலாம். இப்படி இப்போ வந்து விவாகரத்து நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. செலிப்ரிட்டிஸாக இருக்கட்டும், இல்லை பர்சனலாக நார்மலான ஒரு லேமேனாக இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிறது இல்லை மன முறிவு அப்படிங்கிறது ரொம்ப குவைட் காமனாக இருக்குது. எந்த ராசிக்காரர்களுக்கு இது வந்து நடக்குது விதிப்படி?
இல்லை, இப்போது ஜாதகத்துக்குள்ளே போகலாம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயம் இருக்குது. அது நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதை சொல்லிவிட்டு நம்ம வந்து ராசி அதை பற்றிலாம் நம்ம ஜாதகத்துக்குள்ளே போனோம்னா அது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்ன தேதிக்கு எதை எடுத்தாலும் ஜாதகத்தை வம்புக்கு இழுக்கிறோம் நம்ம. இது எதனால் சொல்லு, இது எதனால் சொல்லு அப்படின்னு நம்ம வம்புக்கு இழுக்கிறோம், சரிங்களா? ஆனால் இன்று உள்ள பேரண்ட்ஸ், தாய் தந்தையினர் யாருமே அவங்களோட பசங்களுக்கு இந்த மேரேஜ்னா என்ன, அது எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றத யாருமே சொல்லி புரிய வைக்கிறதே கிடையாது. அந்த வயசு வந்துருச்சா நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்களே தவிர அதுக்கு பின்னாடி எவ்வளோ பொறுப்பு இருக்குது, அதுக்கு பின்னாடி எவ்வளோ விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி பேசுகிறதே கிடையாது. அந்த வேல்யூஸ் பற்றி பேசுகிறதே கிடையாது.
முதல்ல அதுவே லேக் ஆகுது. எல்லாருமே இன்ன தேதியில் ஒரு யங்ஸ்டர் கல்யாணம்னா அவனை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவன் வந்து அளவற்ற ஒரு மகிழ்ச்சி, அவனுக்கு வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி அது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எந்த விஷயத்தை பற்றியும் யோசிக்கவே மாட்டான். அந்த டைமில் அவனுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும். ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஹாப்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தலைமுறையினர் அதை அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸோ இல்லை ஒரு வேல்யூவை சொல்லி புரிய வைக்கிறது அதை பண்ணுறதே கிடையாது. இது மொதல் விஷயம். மேரேஜ் இன்ன தேதியில் நிறைய ஃபெயில் ஆகுது அப்படின்னா வயசு வந்தால் கல்யாணம் பண்ணிடணும், வேறு எதையும் பார்க்குறதே கிடையாது, வயசு வந்தால் கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்ற அந்த ஒரு மென்டாலிட்டி இருக்கு இல்லையா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். ஏன்னா இந்த நம்மக்கிட்ட டிவோர்ஸ்க்கு வரும் இல்லையா ஜாதகம், டிவோர்ஸ் ஆகக்கூடிய நபர்கள் இல்லை செட் ஆகாத கப்புள் அப்படின்னு சொல்லி பெற்றவங்க தான் நம்மகிட்ட ஜாதகம் கொண்டு வருவாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் இது, சார் வயசாகுதுன்னு கல்யாணம் பண்ணிட்டோம் சார், இப்போ ரொம்ப அவஸ்தையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை நான் பார்த்துருக்குறேன்.
இவங்களுக்குள்ள பஞ்சாயத்து பண்ணி வைக்க எங்களால முடியல அப்படின்னு சொல்லுவாங்க.
எங்களால் முடியல அப்படின்னா காரணம் என்ன, நீங்கள் ஒழுங்காக வளர்க்கலை. நீங்கள் ஒழுங்காக வளர்த்துருந்தீங்கன்னா அவங்க ஏன் அடிச்சுக்கிறாங்க, பசங்க ஏன் அடிச்சுக்கிறாங்க? உங்களோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தானே அவங்க, உங்களோட ஒரு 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 அவுட்கம் தானே அவங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு குடும்பத்தை பற்றி ஃபேமிலி பற்றின வேல்யூ சொல்லியிருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அவங்க பிரச்சனை வந்தாலும் அதை வந்து எதிர்நீச்சல் போட்டு கடந்து போயிருப்பாங்க. கடந்து போகாமல் ஸ்டக்காகி நிற்கிறாங்க, அதுக்குள்ளே பேரண்ட்ஸ் தலையிடுறாங்க அப்படின்னாலே it is very wrong parenting. Parenting தப்பாக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தான் அர்த்தம். இது ஒரு விஷயம். அண்ட் ரெண்டாவது, இன்ன தேதியில் யாருமே இன்னொருத்தரை டிபெண்டாகி இருக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு காலகட்டமாக இருக்குது. நம்மலாம் வளர்ந்த நாடுகள்னு சொல்கிறோம் இல்லையா, நீங்கள் அந்த நாடு குறிப்பாக ஜப்பான் மாதிரியான நாடுகளை எடுத்து பாருங்கள், அங்கெல்லாம் எவனுக்குமே குடும்பமே கிடையாது, எல்லாருமே தனித்தனியாக தான் வாழ்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒன்று நம்ம வந்து உணர்வு ரீதியாக இன்ன தேதியில் ஒரு பையனோ இல்லை ஒரு பொண்ணோ அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு பையன் ஒரு பொண்ணு இல்லாமல் இருந்துட முடியும் ஒரு வீட்டில், ஒரு பொண்ணு ஒரு பையன் இல்லாமல் ஒரு வீட்டில் தனியாக இருந்துட முடியும். ஏன்னா இன்ன தேதிக்கு எல்லாமே ஆட்டோமேஷன் ஆயிடுச்சு, எல்லாத்தையுமே அவங்களே அவங்களோட சுய தேவைகளை அவங்களே பூர்த்தி பண்ணிக்க முடியும். எய்தர் உணர்வு ரீதியாக இருப்பதற்காக நமக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும், இல்லை உடல் ரீதியாக இருப்பதற்காக நமக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும். இது ரெண்டும் சலிச்சிருச்சு புளிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அங்கே ஃபேமிலின்ற அந்த பந்தமே இருப்பதற்கான ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடுது இல்லையா? ஸோ அதுக்காக இந்த ஃபேமிலி வேல்யூஸ் அப்படின்றது முதல்ல தெரியணும். கல்யாணம் அப்படின்றது அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற எண்ணம் முதல்ல மக்களுக்கு வரணும், இன்றைய யங்ஸ்டர்ஸ்க்கு வரணும். அதை வரணும் அப்படின்னா அதை புகுத்தணும் நம்ம தான், அவங்களோட பேரண்ட்ஸ் அவங்க தான் புகுத்தணும் அவங்களோட பசங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஜாதகத்துக்குள்ளே வரணும். ஸோ அதனால் எது எடுத்தாலும் ஜாதகத்தை ப்ளேம் பண்ணுறது தப்பு. சரி, அப்படியே நீங்கள் ஜாதகத்துக்கு வந்து நீங்கள் விளக்கம் கேட்டீங்க, அதுக்கு நான் சொல்கிறேன். ரோகிணி உத்திரம் பூராடம் திருவாதிரை சித்திரை திருவோணம் இந்த நட்சத்திரம் ஒரு குடும்பத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே டிவோர்ஸ் நடப்பதற்கான பாசிபிலிட்டி is always there. அதுவும் இந்த உத்திரம் இருக்குது அப்படின்னா ஒரு குடும்பத்தில் ஒரு பரம்பரையில் அந்த குடும்பத்தில் பரம்பரையில் ஒரு விவாகரத்தாவது டெஃபினட்டாக நடந்திருக்கும்.
ஸோ இந்த ராசி நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா அடிப்படையில் அவங்களுக்கு பொருத்தத்தை நீங்கள் சரியாக பார்த்துடணும்.
சரி.
பொருத்தம் பார்க்கும்போது லெத்தாஜிக்காக ஏனோ தானோன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு விளைவை உண்டாக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் அந்த பொருத்தம் பார்க்கும்போது நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா ஒரு நெகட்டிவை நீங்கள் தவிர்க்கலாம், பாதகத்தை நீங்கள் தவிர்க்கலாம்.
ஓகே. பொருத்தம் அப்படின்னா என்னெல்லாம் பார்க்கணும்? திருமண பொருத்தம்.
பொருத்தம் அப்படின்னா இன்ன தேதியில் எல்லாருமே என்ன தெரியுமா பண்ணுறாங்க, 10 பொருத்தம் பார்க்குறாங்க.
ஆமாம்.
ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் பொருத்தம் பார்க்குறாங்க. அது ரெண்டா கல்யாணம் பண்ணிக்க போகுது இல்லை இல்லையா? என்டையர் ஜாதகத்தை பார்க்கணும். ஒரு ஒரு ஜாதகமும் யூனிக்கான ஒரு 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 விஷயம். ஒவ்வொரு ஜாதகத்துலையும் ஒவ்வொரு கிரகம் ஒரு ஒரு கட்டத்தில் உட்காந்துருக்கும், ஒரு ஒரு நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கும். அப்போ அங்கே கேரக்டர் நீங்கள் வந்து என்டையர் ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு கேரக்டர் என்னன்னு தெரியும், கம்பேட்டபிலிட்டி என்னன்னு தெரியும், குழந்தை சார்ந்த விஷயங்களை நீங்கள் அதில் இருந்தால் எடுக்க முடியும். வெறும்னே மகேந்திர பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தம் பார்த்து என்ன பண்ண போறீங்க? அது எதுக்குமே உதவாது. அதை நீங்கள் வீட்டிலேயே கூட உட்காந்து பார்த்துக்கலாம். நிறைய பேர் அதை பார்க்கறதுக்கு ஜோசியர்கிட்ட வருவாங்க. அது எதுக்குன்னு தெரில. ஜோசியரும் உங்கள் date of birth, time, place போட்டு ஓகேன்னு ஒரு பட்டன் கொடுப்பாரு. கீழே ஸ்கோர் என்ன, மார்க் என்னன்னு வரும். அதை நீங்கள் வீட்டிலேயே பார்த்துக்கலாமே. இன்றைக்கி தான் எல்லாமே ஆன்லைன் வந்துருச்சே. அதை தவிர்த்துக்கணும். அதுதான் என்னோட சஜஷன்.
இப்போ வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இப்போ என்னுடைய பார்ட்னர் வந்து எனக்கு ட்ரூவாக தான் இருக்காங்க, இல்லை அவங்க என்கிட்ட பொய் சொல்கிறாங்க, இல்லை பொய் சொல்லலை, எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இப்போ அவங்க தப்பு பண்ணால் ஈஸியாக மாட்டிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
தப்பு பண்ணால் ஈஸியாக மாட்டக்கூடிய ராசி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது மேரேஜ்குள்ளே நீங்கள் கொண்டு வரீங்க. பட் நான் ஜென்ரலாக சொல்கிறேன்.
ஜென்ரலாகவே சொல்லிக்கலாம்.
பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, துலா ராசி துலா லக்னம், கன்னியா ராசி கன்னியா லக்னம்.
சரி.
தப்பு பண்ணால் இந்த சொல்லுவாங்கல்ல, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு, திருட்டு மொழி ராஜகலை அவங்களுக்கு தான்.
முகத்தில் தெரியும்.
திருட்டு மொழி மொழிப்பாங்க.
ம் ம்.
அவங்களோட நடவடிக்கையை வச்சு, அவங்களோட பார்வையை வச்சே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், இவன் ஏதோ தப்பு பண்ணியிருக்கான், இவன் ஏதோ சரியில்லை அப்படின்னு.
ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட உளவியல் அவங்களுக்கு பயங்கரமாக பாதிக்கப்படும்.
ஓகே.
ஏதாவது ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுவே அவங்க மைண்டில் இருக்கும்.
ம்.
அதனால் வேறு எந்த விஷயமா இருந்தாலும் அவங்களால அது ஈடுபாடோடு செய்ய முடியாது.
கவனம்.
ஏன்னா உளவியல் அங்கே கம்ப்ளீட்டாக பாதிக்கப்படுது.
ஓகே. இது ஃபிக்ஸட் தானா, இல்லை இதில் ஏதாவது விதிவிலக்கு இருக்கா?
ஸோ அதனால் இதில் விதிவிலக்கெல்லாம் கிடையாது, ஈஸியாக மாட்டிப்பாங்க.
விதிவிலக்கு எதுவுமே இல்லை. ஈஸியாக மாட்டிப்பாங்க.
ஸோ தப்பு பண்ணாமல் இருக்கிறது நல்லது இந்த அமைப்பில் இருக்கிறவங்க.
ஓகே. ம். ஓகே.
அப்படியே பண்ணாலும் போய் சரண்டர் ஆகிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும்.
கூடும்.
ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் நல்ல பேர் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் இவங்கெல்லாம்.
ம்.
எல்லார்ட்டையும் கொஞ்சம் நல்ல பேர் தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது போய் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் மரியாதை கூடும்.
சரி.
பரவாயில்ல, தப்பு செஞ்சாலும் ஒத்துக்கிட்டான் பாரு அப்படின்னு.
இந்த திருமணத்தை பற்றி பேசும்போது நீங்கள் ஒரு விஷயம் ஸ்டார்டிங்கில் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு ஃபேமிலி வேல்யூஸ் வந்து நம்ம தெரிஞ்சுட்டு தான் திருமணத்துக்கான ஜாதகத்தையே எடுக்கணும் அப்படின்னு. ஒரு சில பேர் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப ஸ்டபனாக இருப்பாங்க, என்ன ரீசன்னே சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமண தடைங்கிறது வேற. இவங்களே கல்யாணம் வேண்டான்னு 40 வயசு 50 வயசு வரைக்குமே இருப்பாங்க.
துறவரமும் போக மாட்டாங்க, அதில் அவங்களுக்கு ஈடுபாடும் இருக்கும், ஆனால் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. இது என்ன மாதிரியான அமைப்பு?
இது வந்து செவ்வாய் கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்கு நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே.
1 7 சனி இல்லைனா 1 7 11 இந்த ஜாதக அமைப்பை கொண்ட நபர்களிடம் நீங்கள் சர்வசாதாரணமாக இந்த ஆட்டிடியூடை நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே.
அதிலும் இப்போ உள்ள அந்த ஜென்சி கிட்ஸ், இந்த 2K kids எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருமணம் அப்படின்ற அந்த ஒரு ஸ்டேஜ், அந்த ஒரு பேச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டில் என்ன பேசுவாங்கன்னா, நான் செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் ஒரு வீடு வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் ஒரு கார் வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அது ஒரு வரட்டு கௌரவமாக இருக்கும்.
ம். ஆமாம். ம் ம் ம்.
நிறைய பேர் இப்படி பேசுவாங்க. பட் ஆனால் ஒரு ஏஜ் தாண்டும் போது, ஒரு 27 28 தாண்டும் போது பயம் வந்துடும்.
பயம் வந்துடும். ம்
அந்த பயத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்க, அவங்களோட டிமாண்ட்ஸ் அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்க. பட் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் நினச்சதை நான் செஞ்சுட்டு தான் நான் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள்.
ம் ம். ஓகே.
1 7 11 1 7 சனி, அதாவது தன்னோட பிடிவாதத்தினால் இறுக்கமாக இருப்பாங்க.
ம்
அந்த அந்த விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே மாட்டாங்க எக்காரணத்தை கொண்டும். அண்ட் இன்னொன்று, இதே அமைப்பில் இருக்கக்கூடிய சிலரை நான் பார்த்துருக்குறேன், ஃபியர் ஆஃப் கமிட்மெண்ட்டில் இருக்காங்க.
ம். ஓகே.
சின்ன வயசில் அவங்கள சுற்றி உள்ள யாராவது வந்து லவ் ஃபெயிலியரை சந்திச்சிருப்பாங்க.
ஆ. ஆயிருப்பாங்க.
இவங்க ஒரு பெண்ணாக இருப்பாங்க, கூட இருக்கிற கிளாஸ்மேட்டோட ஒரு லவ் ஸ்டோரியை கேட்டு அந்த பொண்ணு ரொம்ப சஃபர் ஆகிருக்கும். அதை பார்த்து இந்த ஆம்பளைங்களே அப்படி தான் சொல்ல வேண்டியது. சில ஆண்கள் அவங்களோட அப்பாக்கே மேரிட் லைஃப் சரியில்லாமல் இருந்திருக்கும், இல்லை அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய யாருக்காவது மேரிட் லைஃப் சரியில்லாமல் இருந்திருக்கும்.
ம் ம்
அதை பார்த்துட்டு இந்த பொம்பளைங்களே இப்படி தான் பேசுவாங்க.
ம் ம் ம்.
உள்ள என்னன்னா, பொண்ணுங்களை அசாசினேட் பண்ணோம், அதாவது அவங்கள கேரக்டர் அசாசினேட் பண்ணோம், இல்லை பொண்ணுங்களை பற்றி தப்பாக பேசணும்னு அப்படின்றது இன்டென்ஷன் இல்லை.
இவங்களுக்கு ஒரு பயம்,
இவங்களுக்கு ஒரு பயம், எப்படியாவது அதுலேருந்து தப்பிக்கணும்,
நமக்கு அந்த மாதிரி அமைஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயம்.
நமக்கு அந்த மாதிரி அமைஞ்சிருமோ அப்படின்ற பயம். அந்த ஃபியர் ஆஃப் கமிட்மெண்ட்லேயே அவங்க லைஃப்பை யாரிடமும் அவங்களுக்கு வந்து பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு எண்ணம் இல்லை அவங்களுக்கு.
ம் ம். இப்போ வந்து திருமணத்துக்காக ஜாதகம் எடுக்கிறாங்க, முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கம்பேட்டபிலிட்டி அப்படின்றத பார்க்கணும்.
சரி.
ஜாதகத்தில் கம்பேட்டபிலிட்டியை தாண்டி தான் மற்ற எல்லா விஷயங்களும்.
ம் ம்.
ஏன்னா கம்பேட்டபிலிட்டியே செட் ஆகலை, ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்க முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க சம்பாரிச்சா என்ன, குழந்தை பெற்றுக்கிட்டா என்ன, அந்த வம்சம் விருத்தியானா என்ன, ஒன்றுமே இல்லை. ஸோ அதனால் அடிப்படையில் கம்பேட்டபிலிட்டி பார்க்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு கர்மாக்கும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்குது, அது ரொம்ப யுனிக்.
ஓகே. ம் ம்.
அதனோட இந்த கர்மா இந்த கேரக்டர் பொருந்துதா அப்படின்றத பார்க்கணும்.
ஓகே, இதுதான் வந்து காமனாக பார்த்தாலே போதும்.
இதில் இயல்பாகவே நம்மளோட புரிதல் அப்படின்றது இருக்கும் இல்லையா?
ம் ம்
சில நட்சத்திரங்கள் நான் உதாரணம் சொல்கிறேன். அதிலும் பெண்கள் இந்த திருவாதிரை, சித்திரை, திருவோணம், இல்லைனா பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இந்த மாதிரி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களை நான் பார்த்துருக்குறேன்.
ம் ம்
இவங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆண்கள் பிடிக்குது அப்படின்னா, ரொம்ப ஸ்டிஃபாக, ஸ்டபனாக, கம்மியாக பேசக்கூடிய, ரொம்ப மேன்லியாக இருக்கக்கூடிய ஆட்களை வந்து இவங்களுக்கு வந்து பிடிக்குது.
ம். ஓகே.
இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள், நீங்கள் இந்த டாக்டர் அப்படின்ற ஒரு திரைப்படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அந்த ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னல், ரொம்ப ஜாலி டைப்பு அப்படி இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
பட் ஆனால் அந்த ஹீரோ வந்து எப்படி இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஜிடாக இருப்பார்.
ரொம்ப ரிஜிடா இருப்பாரு.
இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அது வந்து ரொம்ப சூப்பர், ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டி அப்படின்ற மாதிரி அதனால் கவர்ந்து இழுக்கப்பட்டு ஆஃப்டர் மேரேஜ் நான் ஜாலியாக இருக்கல நீயும் ஜாலியாக இருந்தா அவர் எப்படி இருப்பார்?
முடியாது. கரெக்ட்.
திருவாதிரை, சித்திரை, திருவோணம் நட்சத்திரத்தை கொண்ட பெண்கள், அதே மாதிரி பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தை கொண்ட பெண்கள், உங்களுக்கு ஆசையே இப்படி இருக்குது, ரொம்ப வந்து ஸ்டிஃபாக ரிஜிடாக இருக்கக்கூடிய ஆட்களை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப லெஸ் எக்ஸ்ப்ரெசிவாகவும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுனும் பெருசாக எமோஷன்ஸை வெளியே காட்டாத ஆண்களாக மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மென்டாலிட்டி இருந்தால் கல்யாணம் பண்ணுங்கள், இல்லைன்னா கல்யாணம் பண்ணாதீங்க.
திருமணத்தை பற்றி எவ்வளோ பேசினாலும் பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னா அது வந்து இன்னொரு ஒரு ஜென்ரேஷன் உருவாக்கக்கூடிய ஒரு பந்தம் அப்படிங்கிறதுனால இது ரெண்டு பேர் மட்டும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, மொத்த ஃபேமிலியும் சம்மந்தப்படுற விஷயம், இன்னொரு ஃபேமிலி உருவாக போகிற ஒரு விஷயம், அடுத்தடுத்த ஜென்ரேஷன் போகிறதுனால. ஸோ இந்த எபிசோடும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார். மிக்க நன்றி.
நன்றி.